ஒண்ணுமே தெரியாது. அதனால இவ்வளோ எல்லாம் சேர்ந்து என்ன செய்யுங்க, இந்த தேசத்திற்காக நீ அலறி கண்ணீர் விடும் பொழுது, அவங்க மாத்திரம் இல்ல, நான் அடுத்தது படிச்சிருங்கப்பா.
என் தேவன் என் தேவனுடைய தொண்டரே,
பக்கத்துல கையப்பிடிச்சு சொல்லுங்க, பக்கத்துல கையப்பிடிச்சு சொல்லுங்க, நீதாப்பா தொண்டர் படை. தொண்டர் படை புரியுதா? தொண்டர் படை நீங்க தான். விசுவாசிகளே, நீங்கள் என்ன செய்யுங்க, வந்து
நீங்கள் உள்ளே பிரவேசித்து இரட்டுடுத்தவர்களாய் ராத்தங்குங்கள்.
சர்ச்சுக்குள்ள பிரவேசித்து என்ன தங்கணுமா? எப்ப ஃபாஸ்டிங் பிரேயர் முடியுதுன்னே நீங்க பார்க்க கூடாது. நல்ல பிள்ளைங்க நீங்களாம். என்ன செய்யணுமா? நீங்களே என்ன செய்யணுமா? இந்த தேசத்திற்காக கதறி அழுகணுமா? இவ்வளோ பேரும் கூடி வர செய்து இந்த தேசத்திற்காக ஜெபித்தோனா, கர்த்தர் மூன்று நாட்கள் நீங்க ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணோம்னா நம்ம ஆண்டவர் பேசுவாரா பேச மாட்டாரா? சொல்ல மாட்டீங்களே. இதை போய் சொல் சொல்லி செய்யுன்னு சொல்லுவார். ஒரே ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை இந்த இயேசுவுக்காக அர்ப்பணித்து வேல்ஸ் தேசத்தை மாற்றின ஒரே ஒரு மிஷினரி. ஒரு மனிதனை சத்தத்தை கேட்டு தேவன் தேசங்கள் மீது எழுப்புதலை கொண்டு வர முடியுமே ஆனால், கர்த்தர் இந்த கடைசி நாட்களிலே யோவேல் மூலமாக இந்த தேசம் எழுப்புதலை காண்பதற்கு மிக முக்கிய தீவிரித்து வரக்கூடிய தீவிரமாய் செய்யக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? இந்த தேசத்தின் மீது பரிசுத்த உபவாச நாளை நியமித்து the special meeting call for the fasting அப்படின்னு சொல்லணும். போட்டா ஆண்டவர் கிரியை செய்வாரா செய்ய மாட்டாரா? சரி, இப்ப மூன்று விதமான காரியங்களுக்கு தான் என்ன செய்யணுமா? நம்ம ஃபாஸ்டிங் போடணும். சரி.